ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் மூன்று ஆசியஜோதி இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பேஜ் நம்பர் நாற்பத்தி ஐந்து எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நாற்பத்தி ஐந்தில் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் ஒன் வேர்டு, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் இருக்குது பாருங்கள், ஆசியஜோதி. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் வேர்ட், நேர்மையான வாழ்வை வாழ்பவர் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல ஃபஸ்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். அதை வந்து குறிச்சிக்கோங்க. மூணாவது ஒன் வேர்டு, ஒருவர் செய்யக்கூடாதது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தீவினை. அதை வந்து குறிச்சிக்கோங்க. நாலாவது ஒன் வேர்டு, எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எளிது ப்ளஸ் ஆகும். அஞ்சாவது ஒன் வேர்டு, பாலை எல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாலை ப்ளஸ் எல்லாம். அடுத்தது ஆறாவது ஒன் வேர்டு, இனிமை ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன் உயிர். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏழாவது ஒன் வேர்டு, மலை ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மலையெல்லாம். இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு ஆன்சர் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது குருவினா முதல் கேள்வி, அரசனாலும் செய்ய முடியாத செயல் எது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு பாடலின் பொருளை பாருங்கள், இரண்டாவதாக ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதில் இறந்த உடலுக்கு உயிர் கொடுத்து எழுப்புவது மன்னனாலும் முடியாத செயல். அந்த ஒரு வரி மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதான் குருவினா முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது இரண்டாவது கேள்வி, எறும்பு எதற்காக பாடுபடுகிறது? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலில் மூணாவதாக இருக்குது பாருங்கள். அதில் எறும்பு கூடன்னு இருக்குது, அந்த கூடங்கிறத அடிச்சிருங்க. எறும்பு உயிரை காத்துக்கொள்ள பாடுபடுவதைன்னு இருக்கா, அதை பாடுபடுகிறதுன்னு மாற்றிக்கோங்க. எறும்பு கூடன்னு இருக்கிறத அடிச்சிட்டு உயிரை காத்துக்கொள்ள பாடுபடுகிறது, இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஸ்டின், ஒரு நாளும் விட்டு செல்லாதது எது? ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு கீழேருந்து ரெண்டாவது இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ரெண்டாவது வரி, ஒருவர் செய்த நன்மையும் தீமையும் ஒரு நாளும் அவரை விட்டு செல்லாது. இந்த ஒரு வரி மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்தது நாலாவது கொஸ்டின், உலகம் முழுமையும் எப்போது ஆள முடியும்? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. நாற்பத்தி நாலில் பாருங்கள், நாலாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நேர்மையான இரக்க மனம் கொண்டிருப்பவரால் மட்டுமே பரந்த உலகில் முழுமையும் ஆட்சி செய்ய முடியும். அந்த ரெண்டு வரையும் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதான் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, எல்லா உயிர்களும் மகிழ்வோடு வாழ புத்தபிரான் கூறும் அறிவுரைகள் யாவை? இதற்கான ஆன்சர் நாற்பத்தி நாலாவது பேஜ் நம்பர் நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. கடைசி பாரா பாருங்கள், தீய செயல்களை செய்யாதீர்கள், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கடைசி வரி பாருங்கள், மற்ற உயிர்களும் மகிழ்வோடு வாழ செய்யுங்கள், அந்த இது வரைக்கும் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. இதான் சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, பறவைகளும் விலங்குகளும் சுதந்திரமாக வாழ வேண்டும் எனில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதற்கான ஆன்சர் நான் ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் வந்து உங்கள் நோட்டில் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. இதோட ஆசியஜோதி இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Thank you.